மையத்திற்கு எதிரான விசாரணையை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த போராட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அருமை சகோதரி ராதிகா அவர்களே, துவக்கி வைத்திருக்கக்கூடிய அகில இந்திய துணைத் தலைவர் சகோதரி சுகந்தி அவர்களே மற்றும் மிகச் சிறப்பான உரையை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களை மாநில தலைவர் வாலண்டினா அவர்களே மற்றும் வந்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களே, வந்திருக்கக்கூடிய தோழர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் முதலில் இந்த போராட்டத்தின் வாயிலாக புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். esha யோகா மையம் கடந்த பல ஆண்டுகளாகவே பல்வேறு பிரச்சனைகளை நம்ம பத்திரிகையிலையும் டிவியிலையும் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பெண் சுபஸ்ரீ, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி ஆசிரியர் காலனியை சேர்ந்தவர், யோகா உடையுடன் ஓடி சென்று 4 நாட்களுக்கு பிறகு கிணத்திலிருந்து மீட்கப்பட்டார் என்றால் அந்த குடும்பத்தை போய் நாங்கள் சந்தித்த போது அந்த சுபஸ்ரீயினுடைய தாயார் சொல்லி அழுத விஷயம், என் மகள் திருமணமே esha யோகா மையத்தில் தான் நடத்துவோம் என என் மருமகன் அந்த திருமணத்தை நடத்தினார். இன்றைக்கு என் பெண் இறந்தவுடன் அவர் என் மனைவி ஜீவசமாதி அடைந்து விட்டார் என்று சொல்லி அந்த குழந்தையை தூக்கி கொண்டு esha யோகா மையத்திற்குள் சத்குருவை பார்க்கிறேன் என அங்கே உட்கார்ந்திருக்கிறார். மனைவி இறந்தது கூட அவருக்கு பிரச்சனையாக இல்லை என்ற போது அங்கே உள்ள காவல்துறையிடம் நாங்கள் கேட்டது, 90 வயதுக்கு மேற்பட்ட 100 வயதுக்கு மேற்பட்ட வயதானவர்கள் ஒருவேளை உணவுக்கு வழி இல்லை என்றால் கூட உயிர் வாழ வேண்டும் என்ற ஆசையில் முதியோர் இல்லத்தில் வாழ்கிறார்கள். ஒரு 2 மாடி கட்டிடம் வைத்த வீடு, ஒரு 2 வயதான குழந்தை, தேவையான அளவு வசதிகள் நிறைந்திருக்கு, வீட்டின் முன்பாக கார் நின்றிருக்கு, இவர் ஜீவ சமாதி அடைய வேண்டிய தேவை என்ன என்று நாங்கள் கேட்ட போது அந்த தாய் சொல்லி அழுதாள், எனக்கு ஒரு மகன் இருக்கிறது, இந்த கேஸிற்கு நாங்கள் அடிக்கடி வந்தால் என் மகனையும் esha யோகா மையத்தின் மூலமாக கொன்று விடுவார்கள், என் மகனை காப்பாற்றத்தான் நான் இப்ப போராட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்னார் என்றால், அன்றைக்கிருந்து ஜனநாயக மாதர் சங்கம் இந்த போராட்ட களத்தை கையில் எடுத்திருக்கிறது. இன்றைக்கு கோவை மாவட்ட காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக சொல்ல வருவது, உங்களுடைய கயிறுக்கு கட்டுப்பட்டு இங்கே நிற்கவில்லை, எங்கள் தலைமைக்கு கட்டுப்பட்டு இங்கே நிற்கிறார்கள் பெண்கள். ஒரே நிமிஷம் எங்கள் தலைமை கண் அசைத்தால் சிவராத்திரியில் அவர் ஆடிய ஆட்டத்தை விட எங்க பெண்கள் ஆட்டம் தாங்க முடியாது உங்களால் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக சொல்லிக்கொண்டு சென்னையிலே நடைபயணம் வந்து நாங்கள் நூற்றுக்கணக்கான பெண்கள் இருந்த போது கயிற்றை கட்டிய காவல்துறையை 4 திசையும் செதற விட்டு ஒரு மணி நேரமாக சென்னை நகரத்திலேயே பஸ் போக்குவரத்தை தடுத்து நிறுத்தி போராட்டம் நடத்திய பெண்கள் இவர்கள் ஏதோ சுற்றி பார்க்கிறோம் என்று கூட்டி வரவில்லை, ஒருவேளை உணவு தருகிறோம் என்று கூட்டி வரவில்லை. உள்ளே இருக்கக்கூடிய பெண்களை, பெண் குழந்தைகளை மீட்டெடுக்கவும் கோவை மாவட்டத்தில் உள்ள வனங்களை பாதுகாக்கவும் வேண்டும் என்ற உணர்வோடு வந்திருக்கின்றோம். எங்கள் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து நீங்கள் நாங்கள் கேட்ட இடத்தில் அனுமதி கொடுத்திருக்க வேண்டும். கொடுக்கவில்லை என்றால் எங்கள் தலைமை என்ன சொல்கிறதோ அதற்கு கட்டுப்பட்டு அடுத்த நடவடிக்கையை மேற்கொள்வோம் என இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கூறிக்கொண்டு மீண்டும் ஒருமுறை கலந்து கொண்ட அனைவருக்கும் மாநில குழுவின் சார்பில் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.